இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நாமே இந்த அல் குர்ஆனை நிச்சயமாக இறக்கி வைத்தோம், நாமே என்ன செய்வோம், பாதுகாப்போம். இந்த குர்ஆன் வசனம் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று தான் நம்ம அந்த திக்ருக்கு மொழிபெயர்க்கிறோம். நம்மளோட பழக்கத்தை அப்படி மொழிபெயர்க்கிறோம். ஆனால் குர்ஆனை இறக்கி வைத்தோம் நாமே பாதுகாப்போம் அந்த வசனத்துல இருக்குதா? அந்த வசனத்துல இல்ல. இன்னா நஸ்ஸல்னல் குர்ஆன, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னல் குர்ஆன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லல. இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர, நாமே திக்ரை இறக்கி வைத்தோம், நாமே அந்த திக்ரை பாதுகாப்போம். சரியா? இப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆனை பாதுகாப்போம் என்று பொறுப்பெடுத்துட்டான், ரசூலுல்லாஹ்வோட செய்தியில பாதுகாப்போம் என்று பொறுப்பெடுக்கல. அப்படித்தான் சொல்ல வர. ரசூலுல்லாஹ்வோட செய்தியில அல்லாஹ் தஆலாவுக்கு தண்ட மற்ற வகையை பாதுகாப்பதில் என்ன பிரச்சனை? நான் கேட்கிறேன், குர்ஆனை பாதுகாக்கலான்னு அல்லாஹ் பாதுகாக்கிற அல்லாஹ் தஆலா மார்க்கத்துடைய அடுத்த ஒரு பகுதி, மிக முக்கியமான பகுதி, குர்ஆனை விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு பகுதி என்ன? ஹதீஸ். இது அல்லாஹ் பாதுகாக்கிறேன்னு என்ன செய்யலாம், பொறுப்பெடுக்கல அப்படின்னு எடுத்தோம்டா குர்ஆன் ஒரு பகுதி பாதுகாக்கப்பட்டது, மார்க்கத்துடைய இன்னொரு பகுதி என்ன செய்யல, குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு மார்க்கத்துடைய ஒரு பகுதி பாதுகாக்கப்படல. சரி, திக்ருக்கு இதான விளக்கம். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. நபியர்கள் மனோ இச்சைப்படி என்ன செய்ய மாட்டார்கள், பேச மாட்டார்கள், அறிவிக்கப்படுகின்ற வகையே அன்றி. இதை சொல்லக்கூட ரெண்டையும் சொல்றாங்க. எதை? ஹதீஸ் பேசினால் ரசூலா என்ன செய்ய மாட்டாங்க, மனோ இச்சைப்படி பேச மாட்டாங்க. குர்ஆனை பேசினாலும் மனோ இச்சைப்படி பேச மாட்டாங்க. எல்லாமே என்ன? வஹி. வஹி என்ன எங்கிருந்து வரணும்? மேலுக்கு இருந்து. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதுன். நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம். ரெண்டு வகையும் தான். ஹதீஸையும் பாதுகாப்பதை இறைவன் பொறுப்பெடுத்திருக்கிறான் என்ன செய்யணும், நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். லைவ் சஹிவார மெட்டர் எதுக்குள்ளே நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். ஆனால் குர்ஆனை எப்படி இறைவன் பாதுகாப்பதாக பொறுப்பெடுத்தானோ அதே போன்று தனது மார்க்கத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அடுத்த பகுதி என்ன? இந்த ஹதீதை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பதாக பொறுப்பெடுத்தான். இன்னும் உங்களுக்கு விளங்குறதுக்கு வ அன்ஸல்னா இலைக்க திக்ர, நபியே உமக்கு நாம் திக்ரை இறக்கி வைத்தோம். வசனத்தை கேளுங்க. வ அன்ஸல்னா இலைக்க திக்ர, நபியே உமக்கு நாம் திக்ரை இறக்கி வைத்தோம். லிதுபய்யின லின்னாஸ், மக்களுக்கு நீ விளங்கப்படுத்துவதற்காக. மா நுஸ்ஸில இலைஹிம், அவர்களுக்கு இறக்கப்பட்டதை. மறுபடியும் அதாவது வ அன்ஸல்னா இலைக்க திக்ர, உமக்கு நாம் திக்ரை இறக்கி வைத்திருக்கிறோம். லிதுபய்யின லின்னாசி, மக்களுக்கு நீ விளங்கப்படுத்துவதற்காக. மா நுஸ்ஸில இலைஹிம், அவர்களுக்கு இறக்கப்பட்டதை விளங்கப்படுத்துவதற்காக. அவர்களுக்கு இறக்கப்பட்டது குர்ஆன். உமக்கு திக்ரை இறக்கி வைத்தோம் என்றது நபியர்களுக்கு இறங்கின அடுத்த வகை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கின அடுத்த வகை. அல்லாஹ் அங்க என்ன சொல்றான்? திக்ர். அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல என்ன சொல்றான்? திக்ர் என்றான். அப்ப வ அன்ஸல்னா இலைக்க திக்ர, உமக்கு நாம் திக்ரை இறக்கி வைத்தோம். லிதுபய்யின லின்னாசி, மக்களுக்கு நீ விளங்கப்படுத்துவதற்காக. மா நுஸ்ஸில இலைஹிம், அவர்களுக்கு இறக்கப்பட்டதை விளங்கப்படுத்துவதற்காக. எனவே இந்த தஃப்சீர் பொருத்தமான விளக்கம் என்னன்னு சொன்னால், திக்ர் என்றது குர்ஆனுக்கும் குறிக்குது, ஹதீஸுக்கும். சரி, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். ஃபஸ்அலு, நீங்கள் கேளுங்கள், அஹ்ல திக்ர், அப்படின்னா என்ன? குர்ஆனை படித்தவர்களிடத்தில் கேளுங்கன்னு அர்த்தம் அல்ல. நாம் யாரும் மொழிபெயர்க்கல அப்படி. நீங்கள் தெரியாதவர்களாக இருந்தால் திக்ருடையவர்களிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னது குர்ஆனை படித்தவர்களிடத்தில் நம்ம யாரும் என்ன செய்யல, சொல்லல. அஹ்லு திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன் என்று சொல்றது அல்லாஹ் திக்ர்னு மட்டும் தான் சொல்றான், யாரும் சொல்லல அஹ்லுல் குர்ஆன் சொல்லி. குர்ஆனுடைய அறிவுள்ளவன் சொல்லல, மார்க்க ஞானம் உள்ளவர்கள். அஹ்லு திக்ர யார சொல்றோம்? மார்க்க ஞானம். மார்க்க ஞானம் என்ன? ஹதீஸ் குர்ஆன் மட்டுமா? இல்லை. எனவே இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர், நாம் குர்ஆனை இறக்கி திக்ரை இறக்கி வைத்தோம், நாமே அதை பாதுகாப்போம் என்பது குர்ஆனையும் குறிக்கும், அல்லாஹ் இறக்கிய மற்ற வகையையும் குறிக்கும். ஹதீஸ்ல ஒன்று பிரிச்சு சொல்லுவாங்க ஹதீஸுல் குதுசி என்று. அந்த பேர் பிற்காலத்தில் ஏற்பட்டது, அப்படியெல்லாம் பிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, எல்லாம் ஹதீஸ் தான். ஹதீஸுல் குதுசி விளங்கிட்டா? ஹதீஸுல் குதுசி என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவன் சொல்வதாக அவர்களுடைய வார்த்தையில் சொல்லக்கூடிய விஷயங்கள். இறைவன் சொன்னான் இப்படி அப்படின்னு குர்ஆன் அல்லாம ரசூலுல்லாஹ் வார்த்தையில சொல்லுவாங்க. இது என்ன வகை இல்லையா? இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமா ஃபலா ததாலமு. நான் என் மீது அநியாயத்தை ஹராமாக்கி கொண்டேன், உங்களுக்கும் அநியாயத்தை ஹராமாக்கி விட்டேன், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அநியாயம் இழைக்க வேண்டாம் அப்படி யார் சொல்றா? இறைவன் சொல்றான். வஹி முஸ்லிம்ல வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா சொன்னான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது வஹியா இல்லையா? வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களை புரிஞ்சுக்கொள்ளணும், குர்ஆனை எப்பொழுதுமே ஒரு ஹதீஸுல் வாஹித் வருது, ஒருவர் அறிவிக்கிற செய்தி வருது, இதை அல்லாஹ் பாதுகாத்திக்கிறான், இதை பாதுகாக்கிறதா என்ன செய்யல, வாக்களிக்கலன்னு ஒப்பிடக்கூடாது. இதை வாக்களிக்கல, இதுக்கு வாக்களிச்சுக்கிறான், வாக்களிச்சிருந்த வச்சு இதை என்ன செஞ்சிடணும், ஒப்பிடக்கூடாது. ரெண்டுக்கு அல்லாஹ் வாக்களிச்சுக்கிறான். ஒரு விஷயம் உங்களிடத்தில் சஹீஹாயிட்டா அல்லாஹ் வாக்களிச்சதுதான். ஒரு விஷயம் உங்களிடத்தில் சஹீஹாகிவிட்டால் ரசூலுல்லாஹ் சொன்ன அறிவிப்பாளர் வரிசை ரீதியா உங்களுக்கு சரியாயிட்டா மெசேஜ் செய்தியையும் பார்க்கணும்ன்றாங்க. செய்தியை பார்க்கிறதே யாருல தங்கி இருக்குது? மெசேஜ் சொல்றவர்ல தான் தங்கி இருக்குது. ஒரு சொல்றாரு தெரியுமா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றாரு. ஒரு மொத்தம் சொல்றாரு தெரியும் தானே உங்களுக்கு ஏற்கனவே ஒரு முசீபத்தை கிளப்பிட்டு போனா இதுக்கு முந்தியும் சரியா, அப்படிதான் நம்ம பேசிக்கொள்வோம். ஏற்கனவே ஒரு பிரச்சனையை உண்டாக்கினா நம்பிரவானாண்டுவோம். செய்தியில நம்பகத்தன்மையை செய்தியை வச்சு புரிஞ்சோமா ஆளை வச்சு புரிஞ்சோமா? முதலாவது ஆளை வச்சு தான் புரியுறோம். விளங்கிட்டா? அப்படி செய்தியில நம்பகத்தன்மையை ஆளை வச்சு புரியாம செய்தியை வச்சு புரியுற இடம் ஒன்று இருக்கு. உதாரணமா ஒரு ஆள் சொல்றாரு, உங்களுக்கு தெரியுமா இப்ப கபத்துல்லாவோட ஒரு சைட்டை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்றாரு வைங்களேன். எங்களுக்கு என்ன செஞ்சிடும், இவன் கன்ஃபார்மா போய் சொல்றான், நான் இன்றைக்கு தான் என்ன செஞ்சேன் கபத்துல்லா போயிட்டு வந்தேன், போன கிழமை உடைச்சேன்னு சொல்றான், இன்றைக்கு தான் நான் கபத்துல்லா போயிட்டு. இதுல இருந்து என்ன முடிவு எடுத்துருவோம்? இவர் பொய்யர். யாரு? இவர் பொய்யர். அன்றைக்கே முடிவாகிடும். இன்றைக்கு நீங்க முடிவெடுக்க தேவையில்லை. இவர் பொய்யர். என்ன ஆதாரம் இவர் பொய்யர்ன்றதுக்கு? இந்த நபர்கிட்ட இன்ன செய்தி என்ன செஞ்சாரு சொன்னார் என்ற பதிவு நேரத்தோட வந்துரும். விளங்கிட்டா? அவர் பொய்யர் என்றது அடையாளப்படுத்தப்பட்டிரும். அவர் வந்து என்ன செய்வாரு? உதாரணமா ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ், இவர் பெரிய ஒரு மார்க்கறிஞர். இவர் என்ன செய்வார்? இவர் வந்து தத்கீக், சரியான ஒரு நுட்பமான ஒரு பலம் அழுத்தம் கொடுத்தார் ஹதீஸ்களை தேர்வு செய்யறதுக்கு. ஹதீஸ்களை தேர்வு செய்வதற்கு சரியான ஒரு அழுத்தம் கொடுத்தாரு. இவருடைய அழுத்தத்தை எல்லா அறிஞர்களும் ஏற்றுக்கொள்ளல. எந்த அழுத்தம் தெரியுமா? ஒருவர் ஒரு செய்தியை சொல்லிட்டாருன்னு வைங்களேன், அவரை காண்ற நேரமெல்லாம் அந்த செய்தியை கேட்கிறது.
விளங்கிட்டா? நீங்க ஒரு செய்தி சொன்னீங்களே அது அப்படியே ஆயிடுச்சு. நல்ல நம்பகமான மனிதர், சரியா இவர் முன்ன நபர்கிட்ட கேட்டாரா என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு 2 3 5 6வது முறை பிழை விட்டான்னு வைங்களே, இவர் வந்து என்ன செஞ்சுக்கிறாரு, இந்த செய்தியில என்னமோ ஒரு குளறுபடி என்ன செஞ்சாரு பண்ணிக்கிறான்னு அறிவிக்க மாட்டார். யார்? இமாம் ஷுஅபத் இப்னு ஹஜ்ஜாஜ். அவர் அறிவிச்ச ஹதீஸ்கள் கொஞ்சம் சரியா அந்த அளவுக்கு ஒரு நுட்பமான விஷயங்களை கேட்பாரு. இந்த மாதிரி எல்லாம் என்ன செஞ்சிருக்கு, ஹதீஸ்கள் வந்து அடுத்தவற்றை நேரடியாக கேட்கப்பட்டதான விஷயம் மிக உறுதிப்படுத்தப்பட்டு வந்திருக்கு. அடுத்த பொய்யர்கள் என்பதை அவருடைய செய்திகளை அன்றைக்கு என்ன செஞ்சுட்டு அடையாளம் காட்டும். ஹதீஸ்கள் தூக்கி எங்கட காலத்துல தூக்கி இப்படி போடலையே, எல்லா அறிஞர்களையும் தாண்டி தான் ஹதீஸ் வந்திருக்குது. அப்ப அவர்கள் பொய் சொல்வது ஹதீஸ்ல விளங்கினா பொய்யர்கள் என்ன செஞ்சாங்க, அடையாளப்படுத்தப்பட்டாங்க. வாழ்க்கையில பொய் சொல்றதை வச்சு மட்டுமல்ல பொய்யர்கள் அடையாளப்படுத்தப்பட்டது, ஹதீஸ்ல பொய் சொல்றதை வச்சு அடையாளப்படுத்தப்பட்டு. ஒருவர் பாருங்க, அஹ்மது பின் ஹம்பல், யஹ்யா பின் மாயின், நல்ல ஒரு சம்பவம் இது. அஹ்மது பின் ஹம்பல், யஹ்யா பின் மாயின் ரஹிமஹுல்லாஹ் ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த ரெண்டு பேரும் ஒரு மஜ்லிஸுக்கு போய்க்கிறாங்க. ஹதீஸ்களை அறிஞர்கள், ஒரு பெரிய அன்றைக்கு ஹதீஸ் மஜ்லிஸ் தான் மிகப்பெரிய பிரபல்யம். அதாவது ஹதீஸ் சொல்றது, எனக்கு இன்னார் சொன்னார், இன்னார் சொன்னார், இன்னார் சொன்னார். ஒரு ஹதீஸ் சொல்றாரு, மஜ்லிஸ் பெரிய மஜ்லிஸ். அஹ்மது பின் ஹம்பல் யஹ்யா பின் மாயின் இருந்துட்டு அவர் சொல்றாரு, ஹத்ததனி யஹ்யா பின் மாயின் அல்லது அஹ்மது பின் ஹம்பல், எனக்கு யஹ்யா பின் மாயின் சொன்னார் அப்படின்றாரு. இவங்க ரெண்டு பேரும் அவரை கண்டதே இல்லை. யாரு? யஹ்யா பின் மாயின் மஜ்லிஸ்ல இருக்கிறாரு, அஹ்மது பின் ஹம்பலும் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு அஹ்மது பின் ஹம்பல் சொன்னார், யஹ்யா பின் மாயின் சொன்னார் என்று சொல்றாரு பயான்ல, அவரை கண்டதே இல்லை. இவங்க ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. போகுது அறிவிப்பால் வரிசை போய் மக்கள் என்ன செய்வாங்க, நம்புவாங்களா இல்லையா? மக்கள் நம்பிடுவாங்க. எல்லாம் முடிஞ்ச உடனேயே அந்த செய்தியில் எப்படி வருது என்று சொன்னால், அந்த காலத்து அறிஞர்கள்ட்ட ஒரு பழக்கம் இருந்தது என்னன்னா, அந்த பிராக்டிக்கலி வந்து அசிங்கத்தை வழங்கப்படுத்துற ஒரு பழக்கம் இருந்தது. அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், யஹ்யா பின் மஈன் அது அஹ்மது பின் ஹம்பல், அவர் இப்படி கையை இப்படி போட்டு இப்படி என்ன செஞ்சாரு, தண்ட அக்குள்ள கையை போட்டு, அதாவது தன்னை அசுத்தமான மயிர்கள் அவர் எடுக்கிற மாதிரி என்ன செஞ்சாரு, இப்படி செஞ்சாரு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கண்ணியமான மஜ்லிஸ்ல இப்படி செய்றீங்களே அப்படின்றாரு. நீ செஞ்சது அதை விட மோசம்ன்றாரு, நீ செய்தது அதை விட மோசம். உனக்கு யஹ்யா பின் மஈனை தெரியுமான்னு கேட்டார். ஓ தெரியுமென்றாரு. நான் தான் யஹ்யா பின் மஈன் பிரபல்யம், அவர் தான் யஹ்யா பின் மஈன் பிரபல்யம். அவர் திருப்பி கேட்டாரு, உலகத்துல ஒரு யஹ்யா பின் மஈன் தான் இருக்கிறாங்க கேட்டாரு. உலகத்துல ஒரு யஹ்யா இப்னு மஈன் தான் இருக்கிறார். ஆனா மக்களுக்கு அந்த இடத்துல என்ன விளங்குச்சு, வாதம் சரி, பொய்யர் என்று விளங்குச்சு. புரிஞ்சுதா உங்களுக்கு? அது வாதத்துல அவர் நல்ல பசந்தா பேசுறாரு தான், மக்கள் கொண்டு விளங்கிட்டு பொய் சொல்லிட்டாங்க. இவன் வந்து பொய் சொன்னார் அப்படி என்றது அங்கனிக்கே என்ன நடந்தது, கன்ஃபார்ம் ஆயிட்டு. அப்ப இந்த சம்பவம் என்ன செஞ்சிடும், எப்படி எங்களுக்கு வந்தது, ஒருவர் பொய்யர் என்று எப்படி நிரூபிக்கப்பட்ட அந்த வரலாறு என்ன செஞ்சுட்டு இதுல வந்துட்டு. சர்வசாதாரணமா ஒருவர் பொய்யர் நிரூபிக்கப்படல, எல்லா ஆய்வுகள் என்ன நிறைய நடந்திருக்குது. அது மாத்திரமல்ல, ஒரு ஆள் குர்ஆனுடைய சிறப்புகள் சம்பந்தமா செய்தி சொல்றாரு, பக்கராக்கு என்னது, இதுக்கு என்ன, இதுக்கு என்ன, 114 சூரத்துக்கு சிறப்பு போகுது. மஜ்லிஸ்ல இருந்தவருக்கு சந்தேகம் வந்துச்சு, உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னா, எனக்கு இன்ன நபர் சொன்னாரு. அவரை தேடி போறார், பல நாட்கள் பிரயாணம், வாகனத்துல போய் அவரை சந்திக்கிறார். உங்களுக்கு இந்த செய்தி யார் சொன்னது? எனக்கு வந்து இன்ன நபர் சொன்னாரு. அப்ப இது ஒரே காலத்துக்குள்ள, இன்னொரு காலம் போகல. இப்படி ஒரு 3 4 5 பேரை சந்திச்சு கடைசி அவரால் போய் சந்திக்கிறார். இவர் செய்யறவர் வந்து முஹம்மது பின் இஸ்மாயில். முஹம்மது பின் இஸ்மாயில் என்ற ஒரு அறிஞர் தான் இதை செய்யறாரு. இந்த முஹம்மது பின் இஸ்மாயில் வந்து மனநலத்துல குறைபாடு உள்ளவர், அது வேற, சரியா? இவர் என்ன செய்யறாருன்னா போய் சந்திக்கிறார் ஒரு ஆள். அப்போ ஒரு பெரிய ஒரு மஜ்லிஸ், நல்ல மார்க்க தோற்றத்தில் உள்ளவர், அவர் வந்து பேசுறாரு. சொல்றாரு, இப்படி ஹதீஸ்கள் கிடைச்சது, நீங்க தான் சொன்னாங்கன்னு செய்தி கிடைச்சது, என்ன உண்மை சொல்லி. யாரும் நம்மளுக்கு சொல்லல, மக்கள் வந்து குர்ஆனை விட்டு புறக்கணிச்சு தூரமா போறாங்க, அதனால நானா கட்டி விட்டேன்னு நினைச்சாரு. அந்த மஜ்லிஸ்ல அவர் சொன்னார், நான் என்ன வார்த்தையில சொல்றேன், அவர் சொன்னது ஒரு நாகரிகமா சொல்லிப்பாரு, சரியா அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்ப வந்து அவ்வளவுதான். இவர் பொய்யர்ன்றது என்னது? இவர் வந்து பொய்யர். ஆனா என்னது பொய் கட்டினா ரசூலாங்களுக்கு எதிராவா? இல்ல, ரசூலாங்களுக்கு சார்பா. மன் கதபா அலைய முத்தஅம்மிதன், யார் என் மீது வேண்டுமென்றே பொய் கட்டுகிறாரோ, அதுக்கு அவங்க என்ன விளக்கம் சொன்னாங்களா? என்ன விளக்கம் சொன்னாங்க தெரியுமா? நாங்க நபி அவர்களுக்கு எதிராக கட்டல, அவருக்கு சார்பா என்ன செய்யறோம், கட்டுறோம்னு அந்த செய்திக்கு என்ன செய்தார்கள், விளக்கம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த செய்தி வந்து இவர் பொய்யர்ன்றதை எப்படி செஞ்சது, அடையாளப்படுத்தப்பட்டு. இதனால சுஃபியான் தௌரி நினைக்கிறேன் அல்லது அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி நினைக்கிறேன் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், நான் வந்து அதிகமான பொய்யர்களை சாலிஹீன்களில் கண்டேன் அப்படின்றார். அதிகமான பொய்யர்களை சாலிஹீன்களில் கண்டேன் அப்படின்னா என்ன? இபாதத்து விஷயத்துல நல்லா இருப்பாங்க, நல்ல மார்க்க இதாக இருப்பாங்க, மக்கள் மார்க்கத்தை விட்டு தூரமா போற இடத்துக்கு அவங்கள்ட்ட இல்மு இல்லை, என்ன செஞ்சுவாங்க, ஒரு பொய்யை சொல்லி கூப்பிட்டுறது. இன்றைக்கு இபாதத்து அது இது என்று தர்பியா கொடுக்கு, அதாவது என்னது அத்தனை இது என்ன போகுது சூஃபித்துவ போக்குல அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, பொய் தான். அதுக்குண்டே ஒரு புத்தகம் வச்சு இட்டு கட்டப்பட்ட செய்திகளை என்ன செய்யறாங்க, நிறைய சொல்றாங்க. சாலிகான மக்கள், ஆனா பொய்யை நிறைய அவர்களிடத்தில் என்ன செஞ்சேன், நான் கண்டேன் என்றார். அதான் இன்றைக்கு சூஃபித்துவத்துல நிறைய நடக்கக்கூடிய விஷயம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே புரிஞ்சுக்கங்க, ஒரு செய்தி நம்பகமானவரால அவருடைய அறிவுத்தன்மை சோதிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டு சொன்னால் அதுல நம்ம என்ன செய்யக்கூடாது, அது வந்து அல்லாஹ் தஆலா பாதுகாத்த செய்தி. ரெண்டுக்கும் அதே உத்தரவாதம் என்ன செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கிறது.